வறுமையின் நிறமா சிவப்பு, அதை மாற்றும் நிறமே சிவப்பு.
பகுதி விவசாயிகளுக்கு தோழர்களெல்லாம் சொன்னதைப் போல ஒவ்வொரு கிராமத்தினுடைய பிரச்சனையும் நேரடியாக சென்று ஆய்வு செய்து அதற்கு சிறப்பாக வழிகாட்டிய தோழர், ஒரு களப்பணியாளர் அவர். அவரை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஒரு ஓராண்டு தான் எங்களுக்குள்ள வித்தியாசம் கட்சியில் சேர்கிற நேரத்தில். பல்வேறு போராட்டங்களை தோழர் கல்யாண சுந்தரம் சொன்னதைப் போல நம்முடைய நிலத்துக்கான போராட்டம், அந்த நிலத்துக்கான போராட்டத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு நடத்திய பொழுது இன்றைக்கு தஞ்சை மாவட்டத்திலே ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்த பெரிய மிராஸ்தார்கள், அதில் ஒருத்தர் தான் நம்முடைய கருப்பையா மூப்பனார். அவர் நிலத்தில் இறங்குறதுக்கு அவருக்கு பொறுப்பு கொடுத்தாங்க. அவர் செம்மங்குடிங்கிற கிராமத்தில் அவருக்கு விவசாய வேலை அனைத்தும் தெரியும். டாக்டர் துரைமாணிக்கம் அவர்களுக்கு வரப்பு வெட்ட தெரியும், உழுவ தெரியும், எல்லா வேலையும் தெரியும். அவர் வெள்ளத்துண்டு அணிந்து கொண்டு திருவையாறு ஒன்றிய செம்மங்குடிங்கிற கிராமத்தில் நேரடியாக அந்த பகுதி தோழர்களை அழைத்து கொண்டு அந்த நிலத்தில் அடையாளம் காட்டப்பட்டது. இந்த மாதிரி நிலத்தை பிரித்து கொடுக்காம வச்சுருக்காங்க. நில உச்சவரம்பு சட்டங்கள் அது காமராஜ் காலத்தில் வந்தாலும் சரி, கருணாநிதி காலத்தில் வந்தாலும் சரி, அந்த சட்டத்தை ஏமாற்றி அவர்களே நிலத்தை வைத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நில மீட்சி போராட்டம், நிலத்தை மீட்டு உழைக்கிற மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மிக பெரும் போராட்டத்தை நடத்தியவர். அன்றைக்கி எனக்கெல்லாம் இருபது வயசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் செம்மங்குடிக்கு அவர் போகிற பொழுது நாங்கள்லாம் திருவையாறு போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலே உட்காந்து என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அவர் போய் உழுதுட்டு சேரோடும் செகரோடும் வர்றாரு. ஒருத்தரையும் கைது பண்ண முடியல அன்னைக்கு. அப்படிப்பட்ட போராட்டங்களை நடத்திய ஒரு மாபெரும் தோழர். நம்முடைய நிலத்துக்காக உழவுக்கூடிய மக்களுக்கு, உழுவனுக்கு நிலம் சொந்தமாக்கப்பட வேண்டும் என்று செங்கொடி இயக்கம் போராட்டங்களை நடத்திய பொழுது அதில் முன்னணி ஊழியராக இருந்து செயல்பட்டவர். தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்து செயல்பட்ட ராமநாதபுரத்தைச் சேர்ந்த தோழர் ஆதிமூலம் உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்முடைய பகுதியில் அவரை போலவே கிராமங்களுக்கெல்லாம் வந்தவர். அவரிடத்திலே பயிற்சி பெற்று ஊழியரானார். தோழர் ஆதிமூலத்துக்கு அடுத்தபடியாக அவர் காலம் சென்ற அவர் இயற்கை செய்த பின்னால் அந்த தமிழ்நாடு விவசாயி சங்கத்தில் ஒரு பொறுப்பை ஏற்று மிக சிறப்பாக பாடு செயல்பட்டவர்.
நம்முடைய பகுதி விவசாயத்தை நம்பியிருக்கக்கூடிய பகுதி. டெல்டா மாவட்டத்தினுடைய தொழில் என்பது முழுமையாக விவசாயம். எனவே அந்த விவசாயத்தில் ஈடுபடக்கூடிய அந்த மக்களுக்கு அந்த பலனை அவர்களே அனுபவிக்க வேண்டும் என்பதற்கு கடுமையான போராட்டங்களை கிராமத்திலிருந்து மாவட்ட ஆட்சித் தலைவர் வரை நடத்தி காட்டியவர் டாக்டர் துரைமாணிக்கம் அவர்கள். எனவே துரைமாணிக்கம் அவருடைய பணியை நம்ம நிரம்ப சொல்லிக்கொண்டே இருக்கலாம். மனித சங்கிலியை பற்றி சொன்னார்கள். நூற்றி பத்து கிலோமீட்டர் மனித சங்கிலி போராட்டத்தை நடத்துவதற்கு முன்னின்று நடத்தியவர். எங்களை போன்ற அன்றைக்கு நான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் இருந்த பொழுது ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் சென்று திட்டமிட்டு நூற்றி பத்து கிலோமீட்டருக்கும் யாராருக்கு எந்தெந்த பகுதி என்று அளந்து கொடுத்து தயாரிப்போடு செய்தவர். ஒரு வேலையை செய்தாரானால் அந்த வேலையை நிறைவுற செய்யக்கூடியவர். ஏதோ அறகுறையாக செய்யக்கூடிய, அது இயக்கத்திலும் சரி குடும்பத்திலும் சரி ஒரு நிறைவாக பணியாற்றக்கூடிய ஒரு அருமையான தோழர். அவர் இன்னைக்கு நாலாம் ஆண்டு நினைவுதினங்கிற பொழுது நம்முடைய ஊழியர்கள் அவர் பணியாற்றிய அந்த பணிகளை நாம் ஒரு பாடமாக படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் நினைவு தினம் கொண்டாடுவதில்லை. அப்படி கொண்டாடினாலும் உணர்வுபூர்வமாக கொண்டாடுவதில்லை. பல இடங்களிலே, பல கட்சிகளிலே, பல இயக்கங்களிலே பல மனிதர்களுக்கு நினைவு தினங்கள் கொண்டாடப்படுகிறது. ஆனால் தோழர் துரைமாணிக்கம் அவர்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நம்முடைய வெங்கரையிலே ஒரு போராட்டம், நான் அதை மட்டும் சொல்லி முடிக்கலாம் என்று கருதுகிறேன். அப்போது இந்த மாவட்டத்தினுடைய விவசாயிகள் சங்கத்தினுடைய துணை செயலாளராக இருக்கிறார். அந்த உழுகின்ற விவசாயிகளை, சிறு விவசாயிகளை அப்புறப்படுத்துவதற்கு ஒருவர் கடுமையான நடவடிக்கை எடுக்கிறார். நடவடிக்கை எடுத்து மிக பெரும் தகராறு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்ற செய்தி வந்தவுடன் இங்கிருந்து பட்டுக்கோட்டைக்கு வந்து ஒரு கார் எடுத்து கொண்டு செல்கிறோம். எனவே அங்கே வேகமாக செல்கின்ற பொழுது அந்த ஆற்றுக்கரையிலே ஒரு இருபது அடி பக்கத்தில் நாங்கள் நிற்கிறோம். துப்பாக்கி சூடு நடக்கிறது. தோழர்கள், செங்கொடி இயக்கத்தைச் சேர்ந்த தோழர்கள் கையிலே ஆயுதம் இல்லாமல் சென்ற காரணத்தால், பாதுகாப்பு இல்லாமல் சென்ற காரணத்தால் எட்டு தோழர்கள் அங்கே சுடப்பட்டு விழுந்து கிடந்தார்கள். தோழர் துரைமாணிக்கம் நாங்களெல்லாம் சென்று அதை தஞ்சையிலே கொண்டு போய் சேர்த்த பொழுது அதே நிலத்தை மீண்டும் கையகப்படுத்துவதற்கு கடுமையான போராட்டங்களை தோழர்களை திரட்டி நடத்தி காட்டியவர் தோழர் துரைமாணிக்கம் அவர்கள். உண்மையிலேயே கம்யூனிஸ்ட் கட்சியிலே ஒரு பயிற்சி பெற்று, செங்கொடி இயக்கத்திலே ஒரு பயிற்சி பெற்று ஒரு தோழரை அறகுறையாக காலத்திலே இழக்கிறோம் என்றால் அது மிகப்பெரிய அந்த இயக்கத்துக்கு சோதனையாக முடிகிறது. அந்த அடிப்படையிலே தான் அவருடைய இடத்தை நிறைவு செய்ய முடியாத, நிரப்ப முடியாத ஒரு நிலைமையிலே தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் இருக்கிறது இருக்கிறது. எனவே தோழர் துரைமாணிக்கம் அவர்கள் தனிப்பட்ட ஒவ்வொருடைய குடும்பத்திலும் அந்த குடும்பங்களோடு ஒரு தடை சென்று வந்தால் அவருடைய அணுகுமுறையும் அவருடைய பழக்க வழக்கமும் கடைசி வரை அவரை மறக்க முடியாத அளவுக்கு செய்யக்கூடிய மாபெரும் இங்கே வெங்கரை தோழர்கள் வந்திருக்கிறார்கள். வெங்கரை தோழர்கள், திருவோணம் ஒன்றியத்தைச் சேர்ந்த தோழர்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தோழர்கள், சிறு விவசாயிகள், அவர்களுடைய ஒவ்வொரு குடும்பத்திலும் அவருடைய நினைவை போற்றக்கூடிய வகையிலே ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் அவரை பற்றி அறியாமல் இருக்க முடியாது. நம்ம அரசியல் பல விஷயங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் விவசாயிகள் நெல்லை எடுத்துகிட்டு வந்து ரோட்டில் போட்டுக்கிட்டு காவந்து பண்ணிக்கிட்டு மழையிலையும் வெயிலையும் அடிபட்டு வேதனைப்படுகின்ற நேரத்தில் தோழர் துரைமாணிக்கம் போன்ற ஊழியர்கள் நமக்கு இல்லையே என்ற ஒரு வருத்தம் தான் நமக்கெல்லாம் ஏற்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்லி அவருடைய புகழ் ஓங்குக. அவருக்கு தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் தஞ்சை மாவட்ட குழு சார்பில் வீர வணக்கத்தை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
விவசாயிகளுக்கு பிரச்சனை இருக்கும்போதெல்லாம் குரல் கொடுப்பதும் என்று அந்த அவர்களுக்கு நிவாரணம் பெற்றுக் கொடுக்கிற இந்த சாதாரண அமைப்புகளை போல பார்க்காமல் ஒரு நீண்ட லட்சியத்திற்காக தனது வா வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். ஏதோ தியாகம் என்பது அதுதான் இந்த மனிதர்களின் அடையாளம் அல்ல. தியாகம் என்பது த ஒரு பொது உடைமை சமூகம் அமைப்பதற்கான ஒரு வழிமுறையில் ஏற்படுகிறது தான் தியாகம் ஒழிய தியாகம் செய்வதற்காக வாழ்பவர்கள் அல்ல கம்யூனிஸ்டுகள். இந்த ஒரு இந்த ச மனித சமூகத்தை இந்த சமூகத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்று தீர்மானித்து ஏன் மாற்றி அமைக்க வேண்டும், அதற்கான காரணங்கள் என்ன, எப்படி மாற்றி அமைக்க வேண்டும் என்றெல்லாம் திட்டமிட்டு அதற்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்தது தான் இந்த காரல் மார்க்ஸ், மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்கள் அவர் இனிய வாழ்வை அர்ப்பணித்து ஒரு தத்துவத்தை உருவாக்கினார். அதே போலதான் மாமேதை லெனின் அவர்களும் இந்த தத்துவத்தை எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஒரு த ஒரு அமைப்பு கோட்பாட்டையும் அமைப்பையும் உருவாக்கி ஒரு மாபெரும் புரட்சியை நடத்தினார். அதே போல்தான் இங்கே எண்ணற்ற தியாகிகள் இந்த நா நாட்டில் தனது வாழ்நாளை அர்ப்பணித்தார்கள் என்றால் ஏதோ மற்றவர்களை போல இப்பொழுது இருக்கிற அரசியலில் தன்னை ஒரு ஒரு முன்மாதிரியாகவோ அடையாளமாகவோ நி நிலைநிறுத்திக் கொள்வது மட்டுமல்ல. இப்போ இங்கே நமது முன்னாள் இங்கே அமர்ந்து இருக்கிற தோழர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் ஒரு எளிய வாழ்க்கையை வாழ்கிறார் என்றால் ஏதோ எளிய வாழ்க்கை வாழ்வது மட்டுமல்ல, இந்த ந தோழர் இங்கே உள்ள மக்களுக்கு நலனை பெற்றுக் கொடுப்பது மட்டுமல்ல, அவர்களுடைய நீண்ட லட்சியம் ஒரு ஒரு சமத்துவ சமூகம் அமைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு வழிமுறையில் தனது வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், ஒரு முன்மாதிரியாக அந்த மக்களுக்கு நாம் எப்படி திகழ வேண்டும் என்பதற்காக தான் டாக்டர் துரைமாணிக்கம் இது போன்ற தியாகிகள் வாழ்ந்தார்களே ஒழிய ஏதோ சாகசம் செய்து தன்னை பெரிய ஒரு இந்த ஊரிலே நான் தான் தியாகி, இந்த ஊரிலே நான் தான் நல்லவன் என்றெல்லாம் அடையாளப்படுத்துவது மட்டுமல்ல, இந்த மக்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்ட வேண்டும், ஒரு மகத்துவமான சமூகத்தை அமைக்க வேண்டும் என்பதுதான் ஒழிய மா பகத்சிங் அவர்களை இன்று நாங்கள் தோழர்கள் எல்லாம் அகில இந்திய மாநாட்டுக்கு சென்றோம். அவர் இல்லை, அவருடைய நினைவிடத்தை சென்று பார்த்தோம். அதே போல் அதற்கு இன்று ஆண்டு கொண்டிருக்கிற அந்த அரசு வந்து பெரிய அளவுக்கு நிதி ஒதுக்கியிருக்கிறது. பகத்சிங்கே ஒரு சுதந்திர போராட்ட வீரர், ஒரு தியாகி, அப்படியெல்லாம் நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கலாம். அவர் எந்த தத்துவத்தை பேசினார் என்பதை இந்த ஆட்சியாளர்கள் புறந்தள்ளி கொண்டிருக்கிறார்கள். நாமும் அதற்கு இரையாகாமல் ஒரு புதிய டாக்டர் துரைமாணிக்கத்தையும் ஏதோ விவசாய சங்க தலைவர் என்ற அந்த எல்லோருடையும் சம மட்டத்தில் வைத்து பார்க்காமல் ஒரு மகத்துவ சமூகத்தை உருவாக்க தனது வாழ்நாளை தெரிந்தே அர்ப்பணித்தவர்கள், ஏதோ தெரியாமல் வந்து மாட்டிக்கொண்டோம் என்றெல்லாம் உணராமல் நாம் இங்கே வந்திருக்கிற தோழர்கள் மற்ற தோழர்கள் புதிய முறையில் புதிய முறையில் புதிய கண்ணோட்டத்தில் நம்ம தலைவர்களை கொண்டு சேர்க்க வேண்டும். இன்று தலைவர்களை திருடுகிற போக்கு மேலோங்கி விட்டது. எனது பாட்டன் எனது முப்பாட்டன் என்று எல்லாரும் இது எங்கள் கொள்கை தலைவர்கள் என்று போட்டுக்கொண்டு அதில் பா பாதி பாதியாக பிரித்து இந்த கொள்கை மட்டும் எங்களுக்கு உடன்பாடு, இந்த கொள்கை உடன்பாடு இல்லை. கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டவர்கள் மாநாடு நடத்தும் போது மழை பெ பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் மாநாடு நடத்தும் போது மழை பெய்ய வேண்டாம் என்பதற்காக யாகம் நடத்துகிறார்கள். அது என்ன கொள்கை? உங்களுக்கு தேவையான கொள்கையை மட்டும் அங்கங்கே எடுத்துக்கொண்டு இன்று இளைய சமுதாயம் எந்த கொள்கையை மட்டும் ஒரு கோட்பாடற்ற ஒரு சம சமூகமாக ஒரு கூட்டமாக தெரிந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மாற்றுவதற்கு நாம் புதிய கண்ணோட்டத்தில் அணுக வேண்டும் என்று இந்த பொது சமூகத்தோடு நானும் ஒத்து ஓடக்கூடாது, மாற்றி யோசிக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கூறி காலத்தின் அருமை கருதி தோழர் டாக்டர் துரைமாணிக்கம் அவர்கள் எனக்கு செம்மாந்த வீர வணக்கத்தை கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.